நண்பர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இது கும்குவாட் ஆரஞ்சு புளிப்பூச்சியோடு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிராக்கல் ஃப்ரூட், மிராக்கல் செய்யும் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம். நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருப்போம். இதோட பயன் என்ன அப்படின்னு சொல்லி அந்த வீடியோஸில் பாருங்கள். இப்போ இந்த பையன் என் தம்பி தாங்க, என்ன பண்ண போறான்னா, ஒரு சும்மா வந்து சாப்பிட்டுட்டு அது என்ன டேஸ்ட்டில் இருக்குது, இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அதே வந்து இந்த பழத்தை சாப்பிட போகிறான், என்ன டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி அவனே சொல்லுவான். ஸோ நான் சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா அவன் என்ன டேஸ்ட் அப்படின்றத அவன் சொல்லட்டும். வாங்க எப்படின்றத பார்ப்போம். தம்பி, ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடு. சின்ன பழத்தை இருக்குல்ல, அதை அப்படியே சாப்பிடு. சும்மா கடி சாப்பிடு, எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லு.
ரொம்ப புளிப்பான டேஸ்ட்டில் இருக்குது.
புளிப்புனா எப்படி?
Lemon taste.
Lemon taste. சரி, அதை கீழே வச்சிரு. ஒரு பழத்தை நான் எப்படி தெரியுமா வாயில் போட்டு அந்த தோல் எல்லாத்தையும் கடிச்சிடக்கூடாது, அப்படியே சப்பி வாய் ஃபுல்லாக ஆக்கு. அந்த உமிழ்நீர் வாய் ஃபுல்லாக ஆக்கு. அந்த தோலை தோலை கீழே போட்டுரு. அந்த கொட்டையை ஃபுல்லாக சப்பிக்க. அந்த இனிப்பு சுவை எப்படி இருக்குது? அந்த டேஸ்ட்டு?
அது ரொம்ப இனிப்பான டேஸ்ட்டாக இருக்குது.
இது இனிப்பாக இருக்கா? சரி, ஓகே. ஆ, கொட்டையை காமிட்டிரு. சரி, இதை கீழே போட்டுரு. இப்போ அதே பழத்தை சாப்பிடு.
இப்போ நல்லா இனிப்பாகவே இருக்குது. அந்த பழத்தை சாப்பிட்ட
இங்கே கடிச்சு சாப்பிடு, கடிச்சு சாப்பிடு. அப்படியே இன்னொரு பழத்தோட சாப்பிடு. ஆ, என்ன டேஸ்ட்டில் இருக்கு இப்போ?
அந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி லெமன் டேஸ்ட்டில் இருந்தது. பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா இனிப்பாக இருக்குது.
இனிப்பாக லெமன் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. எப்படி
நான் இனிப்பான லெமன் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
இனிப்பு லெமன்? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் சிலர் சொல்லலாம் என்னன்னா, இங்கே பாருங்க முழுசாகவே சாப்பிட்டான், கும்குவாட் ஆரஞ்சு இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு லெமனே எடுத்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டுறோம். ரெண்டு பேருமே சாப்பிட்டு காட்டுறோம். ஏமா? சரி, ஓகே. இப்போ நம்ம லெமனை சாப்பிட்டு காட்டுவோமா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து உங்களை லெமன் இல்லைங்க, கரம்போலா நட்சத்திர பழம் இருக்குல்ல, அது எவ்வளோ புளிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அதுவும் பழம் கிடையாது, காய் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ண போகிறேன், சாப்பிட போகிறேங்க. இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரே ஒரு பீஸ் வந்து நான் சாப்பிட்டு பார்க்குறேன். என்னத்தை சொல்கிறதுங்க, சாப்பிட்டு அப்போ சாப்பிட்டேன் நான், இனிக்குதுங்க. என்ன பண்ணுறதுனே புரியலை. ஐயோ, ஏன்னா இது ரொம்ப பிஞ்சுனால நமக்கு ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்குது. நான் லெமனே உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறேன், பட் இதுவும் இனிக்குது. நான் எதுக்கு ஒரு தம்பிட்டே கூட செக் பண்ண மாட்டேங்க. இந்தம்மா,
இனிப்பான டேஸ்ட்டில் தான்.
இனிப்பாக தான் இருக்குது. ஸோ நம்ம லெமனை எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக ஒரு லெமனை பிடிச்சிட்டோம். ஐயோ, லெமனோட சாறு பாருங்க, நல்ல இனிப்புங்க. ஒரு ஆரஞ்சு ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து ஜூஸ் வந்து இனிப்பாக இருக்கும், நல்லா சர்க்கரை போட்டா அதை விட டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொல்கிறத விட தம்பி இப்போ சொல்லுவான் பாருங்க, எப்படிமா இருக்கு மெனு சொல்கிற அப்படியே சாப்பிட்டு பாரு.
நல்லா இனிப்பாக இருக்குது.
ம், லெமன் மாதிரியே தெரில.
லெமன் மாதிரியே தெரியல, அது நல்லா இனிப்பாக இருக்குது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, இது தாங்க மிராக்கல் ஃப்ரூட்ஸு. எந்த ஒரு புளிப்பான பொருளையுமே இனிப்பாக வந்து சாப்பிடும், இனிப்பாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு ரசசோறு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை தயிர் சோறு சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஏதோ சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நமக்கு சென்னையில் கிருஷ்ணன் சார் சொல்லியிருப்பார், சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சுன்னு. அதே அளவுக்கு நாங்கள் எல்லாமே இனிப்பாக இருந்துச்சுங்க. ஸோ இதோட நாற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க நர்சரியில் வாங்கிக்கோங்க. நீங்கள் ஹோல்சேலில் நிறையா வாங்கணும் அப்படின்னா ஹோம் கிரவுண்ட் நர்சரி வாங்க. நான் ஏன்னா அங்கே தான் இந்த வீடியோஸ் ஃபுல்லாக எடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.